அவள் பெயர் நீலா நாளைக்கு நீங்கள் லீவு போடுறீங்க சாம்பாரை தட்டில் ஊற்றியபடியே உத்தரவிட்டாள் என்ன ஓ லீவா எதுக்கு யாராவது விஏபி வராங்களா ஆமாம் நம்ம இணையிறதுக்கு காரணமாக இருந்த விஏபி யாரு தரகரா என கேலிக்கு முறைத்தாள் நாளைக்கு நம்ம கல்யாண நாள் பத்தாவது அனிவர்சரி நிறைய திட்டம் போட்டிருக்கேன் முதல்ல கோயில் அப்புறம் ஹோட்டல் டின்னர் சினிமான்னு ப்ரோக்ராம் வச்சுருக்கேன் முக்கியமான ஒன்றை விட்டுட்டியே கண் சிமிட்டல் புரிந்து வைக்கப்பட்டாள் நாளைக்கு லீவு நீங்க ஓகே உத்தரவு காலையில ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்ல சொல்லிடலாம் இப்ப ஏதும் அட்வான்ஸ் ஆகி உண்டா வழியாம போய் கையை கழுவுங்க காலையில ஃபோன் வந்தது ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து ஃபாரின் டெலிகேட்ஸ் விசிட் எங்க எம்டியும் வருகிறார் திடீர் ப்ரோக்ராம் மாறுதல் இன்றும் நாளையும் மூச்சு விட முடியாது ஏமாற்றத்தில் முகம் தொங்கிப்பான நீலாவின் புலம்பலையும் மீறி என் காதில் விமானத்தின் சத்தம் ஓடினேன் ஏர்போர்ட்டுக்கு பாவம் நீலா ஆரேகால் அடி உயரத்தில் ஹஷ்புஷ் ஆங்கிலத்தில் இரண்டு பேர் வந்தனர் அவர்கள் முன் எங்கள் எம்டி மிகவும் குள்ளமாக தெரிந்தார் மதியம் பன்னிரெண்டு மணிக்குள் ஆபீஸை தலைகீழாக மாற்றி புத்தம் புது பொழிவை கொண்டு வந்தேன் புது ப்ராடக்ட் கொலபரேஷன் கான்ஃபரன்ஸ் ஹாலில் மீட்டிங் எம்டி ராஜ மரியாதை கொடுத்தார் அவர்களுக்கு பாலியத்திரின் பைப்பர் என்ற சிறிய ப்ராஜெக்டர் மூலம் அந்த வெள்ளைக்காரன் தங்கள் ப்ராடக்டை விலக்கிக் கொண்டிருந்தான் அல்வாவை வாய்க்கில் போட்டு மெல்வதைப் போல ஆங்கிலத்தை மின்று கொண்டிருந்தான் வெள்ளைக்காரன் எனக்குள் அடிக்கடி நீலாவின் முகம் தோன்றி மறைந்தது பாவம் அவள் எவ்வளவு ஆசையை திருமண நாளை கொண்டாட திட்டமிட்டிருந்தால் என்ன செய்வது பிரைவேட் கம்பெனி அதிலும் பிரான்ச் மேனேஜர் நான் சம்பளம் கொடுக்கும் அளவுக்கு உழைப்பையும் கொடுத்தாக வேண்டுமே இட் இஸ் வெரி யூஸ்ஃபுல் இன் கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் அவர் ப்ராடக்ட் பிளேஸ் ஏ வைடல் ரோலின் அல்வாவை இன்னும் வேகமாய் மின்று கொண்டிருந்தான் சடக்கென கான்ஃபரன்ஸ் ஹால் லைட் எரிந்தது முடித்து முடித்துவிட்டான் டெமான்ஸ்ட்ரேஷனை எம்டி என்னை பார்த்தார் ஓகே ஒப்பந்தம் கையெழுத்தானது எம்டியும் எல்லைக்காரர்களும் கைக்குலுக்கிக் கொண்டனர் நாளை மதியம் ரெண்டு மணிக்கு ஃப்ளைட் அதற்குள் ரிப்போர்ட் தயாரித்தாக வேண்டும் ரிப்போர்ட் எழுத வேண்டுமென்றால் அந்த ப்ராடக்ட் பற்றியும் சாதக பாதகம் பற்றியும் உள்வாங்கி யோசிக்க வேண்டும் பிஏவை அழைத்தேன் பம்பரமானது ஆஃபீஸ் முழுவதும் இரவு ஒன்பது மணியாகிவிட்டது அன்றைய கச்சேரி முடிய முத்துக்கள் ரெடி நாளை காலை வந்ததும் கூத்துவிட்டால் போதும் கொத்து கொத்தாக இருந்த விவரங்களை சேர்த்தால் ரிப்போர்ட் ரெடி நல்ல ப்ராடக்ட் என்று தான் தோன்றியது நிச்சயம் கம்பெனியின் மதிப்பு உயரப்போகிறது ஷேர் மார்க்கெட்டில் முரளி புரிஞ்சதா எல்லாம் நாளைக்கு வந்தது நீங்களும் அனுப்பமாகவும் இந்த ரிப்போர்ட்டர் லேசர் பிரிண்டில் அழகாய் புக்லெட் மாதிரி தரணும் காலையில் பதினோரு மணிக்கு என் டேபிளில் இது இருக்கணும் நிம்மதியாய் மூச்சு விட்டேன் மூளைக்கு ஓய்வு கிடைத்ததும் மனசு விழித்துக் கொண்டது நீலா சாப்பிட்டாலா இல்லையா லீவில் வீட்டிற்கு ஃபோன் செய்து கேட்டிருக்கலாமே இந்த டென்ஷனில் அது மறந்து விட்டதே வீட்டுக்கு போகும்போது ஏதாவது வாங்கி போகலாமா முரளி தயங்கி நிற்பது கண்டேன் என்ன ஏதும் சந்தேகமா இல்ல அது ஒரு மணி நேரமாவது பெர்மிஷன் வேணும் நாளைக்கு வாட் கோ டு ஹெல்மேன் மொத்தமாகவே நின்னுக்குறியா டெர்மினேஷன் தான் ஜாக்கிரதை என் டென்ஷன் வெடித்து விட்டது முரளி சுருங்கி போன முகத்துடன் மன்னிப்பு கேட்டான் அடுத்த பத்து நிமிஷத்தில் ஆபீஸை விட்டு வெளியே வந்தேன் காரை எடுக்கும்போதுதான் கவனித்தேன் ஸ்கூட்டரை உதைத்து கொண்டிருந்தான் அவன் முரளி அழைத்தேன் பாவம் மிகவும் கடித்து விட்டேன் சின்சியர் ஆலைவன் என்ன சார் ஸ்கூட்டரை தள்ளியபடி அருகில் வந்தான் சாரி ரொம்பவும் ஓகே பரவாயில்ல சார் எதுக்கு பர்மிஷன் வேணும் நாளைக்கு மேரேஜ் டே காலையில கோவிலுக்கு போகணும்னு மனைவி ஆசைப்பட்டா முழு நாள் லீவு கேட்டா தப்புன்னு தெரியும் ஆபீஸே தீ மாதிரி பரபரன்னு இருக்கு தான் ஒன் ஹவர் பர்மிஷன் நீலாவின் ஏமாற்றத்தில் தொங்கி போன முகம் நினைவில் வந்தது முகம் தெரியாத இவன் மனைவி மேல் பரிதாபம் உண்டது ஓகே என்ஜாய் யுவர் மேரேஜ் டே ஒரு மணி நேரம் பர்மிஷன் எடுத்துக்க வாழ்த்தியபடி கை கொடுத்தேன்